இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த பதினைந்தாவது அதிகாரமானது மூன்று முக்கியமான அம்சங்களை நமக்கு எடுத்து வைக்கிறது. ஒன்று, நீ யாருக்காவது கடன் கொடுத்திருந்தால் அந்த ஏழாம் ஆண்டு அந்த கடனை நீ தள்ளுபடி செய்யணும், திருப்பி வாங்காத. உன்னுடைய சகோதரனிடத்தில் இந்த திருப்பி வாங்குறது நல்லதில்லை என்று சொல்லி விவரமாக எடுத்து வைக்கிறது. ரெண்டாவது, நீ உன்னுடைய அடிமைகளை, நீ யாரையாவது அடிமையாக உன்னுடைய இல்லத்திலே நீ வாங்கியிருந்தால், அது வைத்திருந்தால் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை விடுதலை செய்துவிடு. அவர்கள் அவருடைய நாட்டுக்கு போயிரட்டும். போகும்போது அவர்களை வெறுங்கையராய் அனுப்பாதே, எல்லா செல்வங்களையும் கொடுத்து அனுப்பு. சப்போஸ் அவங்க மறுபடியும் உன்னோட இருக்கணும்னு நினச்சிங்கன்னா காதில் ஓட்டை போட்டு நிரந்தரமான அடிமையாக உன் வைத்துக்கொள் என்பதை ஒரு விவரமாக எடுத்து வைக்கிறது. மூன்றாவது, நீ கடவுளுக்கு அர்ப்பணமானதை, அதாவது தலையீர்களில் முதல் கன்றை, முதல் ஆட்டுக்குட்டியை, முதல் மாட்டு மாட்டு கொண்டு கன்றை நீ ஆண்டவருக்கு கொடுத்துவிடு. எந்த ஒரு பழுதான ஒன்றையும் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்காதே என்ற விவரங்களை, இந்த மூன்று விவரங்களையும் இந்த அதிகாரத்தில் நமக்கு எடுத்து வைக்கிறது. அந்த ஒரு நல்ல எண்ண ஓட்டத்தோடு நாம் எப்படி இந்த மூன்று விஷயங்களிலே செயல்படுகிறோம் என்ற எண்ணத்தை உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். ஏழாம் ஆண்டின் முடிவில் நீ கடனிலிருந்து விடுதலை அளிப்பாய். விடுதலையின் விவரம் இதுவே. ஒருவனுக்கு தனக்கு அடுத்திருப்பவனுக்கு கொடுத்த அந்த கடனிலிருந்து அவனை விடுதலை செய்யட்டும். ஆண்டவருக்கென குறிக்கப்பட்ட விடுதலை ஆண்டாகையால் தனக்கு அடுத்திருப்பவனுக்கோ தன் சகோதரனுக்கோ கொடுத்த கடனை தண்டல் செய்ய வேண்டும். வேற்றினத்தாரினுடைய கடனை நீ தண்டலாம். ஆனால் உன் சகோதரன் பட்ட கடனிலிருந்து விடுதலை கொடு. உன்னிடம் ஏழையரே இல்லாதிருக்கட்டும். அப்பொழுது நீ உரிமை சொத்தாக்கி கொள்ளும்படி உம் கடன கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கும் அந்த நாட்டில் உன்னை ஆசியால் நிரப்புவார்.
நான் இன்று உனக்கு கட்டளையிடும் எல்லா கட்டளைகளையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிருந்து உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு. அப்பொழுது உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு தந்த வாக்குறுதியின்படி உனக்கு ஆசி வழங்குவார். நீ பல இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். நீ பல இனத்தாரையும் ஆளுவாய், உன்னையோ எவனும் ஆள மாட்டான். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்க வந்த நாட்டில் உள்ள எந்த நகரிலாவது உன் சகோதரன் ஒருவன் ஏழையாய் இருந்தால் உன் ஏழை சகோதரன் மட்டில் உன் உள்ளத்தை கடினப்படுத்தாதே, உன் கையை மூடிக்கொள்ளாதே. மாறாக அவனுக்கு உன் கையை தாராளமாக திறந்து அவன் தேவைக்கு ஏற்ப எவ்வளவு வேண்டுமானாலும் கடன் கொடு. விடுதலை ஆண்டாகிய ஏழாம் ஆண்டு அண்மையில் உள்ளதே என்று ஏங்குமாறு உன் உள்ளத்தில் நெறிகெட்ட எண்ணங்கள் எழாதபடி எச்சரிக்கையாயிரு. ஏனெனில் உன் ஏழை சகோதரனை எரிச்சலுடன் நோக்கி அவனுக்கு எதுவும் தரவில்லை எனில் உனக்கு எதிராக அவன் ஆண்டவரிடம் முறையிடுவான். அது உன்னை குற்றத்திற்கு உள்ளாக்கும். நீ அவனுக்கு தாராளமாய் கொடு. அவனுக்கு கொடுக்கும்போது உள்ளத்தில் பொறும பொறுமாதே. அப்போது நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். உனது நாட்டில் ஏழையர் என்றும் இருப்பர். எனவே நான் உனக்கு கட்டளையிட்டு சொல்கிறேன், உன் சகோதரனுக்கும் உன் நாட்டில் உள்ள ஏழைகளுக்கும் தேவையில் உழல்வோருக்கும் உன் கையை தாராளமாய் திற. உன் இனத்தை சார்ந்த எபிரேய ஆணோ பெண்ணோ உன்னிடம் அடிமையாய் விற்கப்பட்டிருந்தால் ஆறு ஆண்டுகள் அவர்கள் உனக்கு பணிபுரியட்டும். ஏழாம் ஆண்டில் உன்னிடமிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை அனுப்பிவிடு. உன்னிடமிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை அனுப்பும்போது வெறுங்கையராய் அனுப்பாதே. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கியுள்ளபடி உன் ஆட்டு மந்தையிலும் உன் களத்திலும் உன் திராட்சை ஆலையிலுமிருந்து தாராளமாக அவனுக்கு கொடுத்து அனுப்பு. எகிப்து நாட்டில் நீ அடிமையாக இருந்தாய் என்பதையும் உன் கடவுளாகிய ஆண்டவரே உன்னை மீட்டார் என்பதையும் நினைவில் கொள். எனவே நான் உனக்கு இதை கட்டளையிடுகிறேன். ஆனால் அவன் உன் மீதும் உன் வீட்டின் மீதும் அன்பு கூறுவதாக கூறுவதாலும் உன்னிடம் தங்குவது அவனுக்கு நலமென்று தோன்றுவதாலும் உம்மை விட்டு போகமாட்டேன் என்று உன்னிடம் கூறுவானாகில், நீ ஒரு குத்தூசியால் அவன் காதை காதோடு சேர்த்து குத்துவாய். அதன் பின் அவன் என்றும் உன் அடிமையாய் இருப்பான். உன் அடிமை பெண்ணுக்கும் அவ்வாறே செய். நீ உன் அடிமைக்கு விடுதலை கொடுத்து அனுப்பிவிடுவது உனக்கு வருத்தம் தரலாகாது. ஏனெனில் அவன் ஒரு வேலையாளின் பாதி கூலி ஆறு ஆண்டுகள் உனக்கு பணி செய்திருப்பான். மேலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் நீ மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு ஆசி வழங்குவார். உன் ஆடு மாடுகளின் ஆண் தலையீறுகளை உன் கடவுளாகிய ஆண்டவருக்கென்று ஒப்புக்கொடு.
உன் மாட்டின் தலையீற்றிடம் வேலை வாங்காதே. உன் ஆட்டின் தலையீற்றினுடைய முடியை கத்தரியாதே. உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்தில் நீயும் உன் வீட்டாரும் ஆண்டுதோறும் அவர்தம் திருமுன் அவற்றை உண்பீர்கள். அவை ஏதாகிலும் குறை உள்ளனவாய் இருப்பின், அதாவது முடம், குருடு அல்லது வேறு எந்த ஊனமும் இருப்பின், அவற்றை உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலியிடாதே. அத்தகையதை உன் நகர எல்லைக்குள் உண்பாயாக. கலைமானையும் கவரிமானையும் உண்பது போல அதை உண்ப உண்ணலாம். தீட்டு உள்ளவனும் தீட்டற்றவனும் அதை உண்ணலாம். அதன் இரத்தத்தையோ உண்ண வேண்டாம். தண்ணீரை போல் அதை தரையில் ஊற்றிவிடு. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.